யாழ்ப்பாணம் மண்டதீவில் அமைக்கப்பட உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்று யாழ்ப்பாணம் மண்டதீவில் இடம்பெற்றது இவ்விழாவில் ஜனாதிபதி அன்றகுமார் இலங்கை கிரிக்கெட் சபை தலைவர் சாமினி சில்வா விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே கடற்கரை அமைச்சர் ராம்லிங்கம் சந்திரசேகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களான க இளங்குமரன் ஜே ரஜீவன் ச ஸ்ரீபவானந்த ராஜா வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ம பிரதீபன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர் இதேவேளை எதிர்வரும் மூன்று வருடங்களில் இங்கு சர்வதேச போட்டிகள் இடம்பெறும் என ஜனாதிபதியினால் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது

ඒ ර ගන්න ැ පිල ක් ි ගයක අපේ රටය සන්නාමය ිල ගතිකත් අපේ රට ජාතිත කාරට ලස්සන ජීරිය ගනීමේ පපේක්ෂාව ේරටේ හැම ට ර ්‍රාගේ ආනා ක්ාව ජා බදතුමල යා ිය. අපේ රට පිළිබඳ සුබදාය ප්‍රෘ්ති නිර්මාණය කරපු දේවල් අතර පද්දානමදේ බවට පත්වනන්නේේ ක්‍රිකට ්‍රීඩාව. எமது நாடு தொடர்பான நல்ல செய்திகளாக அமைந்தது இந்த கிரிக்கெட் தொடர்பான செய்திகளாகவே இருந்தது கிரிக்கெட் ஆகவே இந்த கிரிக்கெட் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு கிரீடாங்கன கணநாவக் திபுநாத் கிரீடாங்கனி தாமத் அதே போன்று எமது நாட்டிலே பல்வேறு பட்ட விளையாட்டு அரங்குகள் நிர்மாணமாக்கப்பட்டிருந்தாலும் இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆரம்ப விழா நிகழ்த்தும் இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரங்கமாக அமையும் எங்களுக்கு தெரியும் கடந்த தேர்தல்களிலே இந்த படமாகாண மக்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவுகளை எடுத்தார்கள் லங்காவின் பலமுத்தாவட்ட ஜாதிக்க ஆண்டு வாக்கிரகி யாப்பனிய ஜனதா விசுவாசி வரலாற்றில் முதற் தடவையாக ஒரு தேசிய கட்சி தொடர்பாக தேசிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த வடமாகாண மக்கள் வாக்களித்தார்கள் இருந்த ஒரு இனம் தேசியம் ஒவ்வொருத்தர் சந்தேகத்தின் பேரில் பார்த்து கொண்டு இருந்த ஒரு ராஜ்யம் இதாமத் அமானுசிக கெட்டுமலின் சமன்வித்த மிகவும் மனிதாபிமான மற்ற முருகல் நிலைகளில் இருந்த காணப்பட்ட ஒரு අරස නාடு පළමු වතාවට ජනතාව මැතිවරණේදී එක තීන්දුවක් ගත්තා. මුදත්තඩபයා மக்கள் தேர்தலிலே ஒட்டு மොத்தமாக எල්லாර්மே සේந்தொරු முடிවுக்கு පන්ඳා. ඒ ලංකා ඉතිහාස්සේ උතුර දක්ුණ නැගනිර එකතු කරන ලද මැතිවරණ තීන්දුවසා ආණ්ුව. අද இலங்கை வரலாட்டிலே கிழக்கு தற்கு வடக்கு மேற்கு என்ற எல்லா பகுதிகைීමவே ஒன்றுனைக்கும் ஒரு முடிவாக அமைයිදද. එම ජනතාව අපගේරහි තබුණු විශ්වාසය මතම. அந்த மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையின் பேரில் அப்பட்ட விசாலை எமக்கு இருக்கும் பொறுப்பு சவால்கள் மிகப்பெரியதாகும் அப்படி சமரணம் நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம் பொங்கல் திமல ஜனதா சமரணம்

வியாபாரி அந்த காலகட்டத்திலே சில ஆயுத குழுக்கள் இந்த யுத்த சூழலிலே செயல்பட்டார் நான் கேட்டிருக்கின்றேன் ஏ தவசி அந்த உலக போட்டி நடந்த நாளிலே சட்டங்கார் வந்த அவிபிம தான் தரங்கே நரபூப

வழங்கப்படும் விளையாட்டு இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம் நாங்கள் எதிர்கால தொடர்பாக இனிய கனவுகளை கண்டு கண்டுகொண்டு சிங்கள தமிழ் முஸ்லிம் தருணன் நியோஜனைக்கிற ஜாத்திக கண்டாயமா சிங்களம் தமிழ் முஸ்லிம் போன்ற அனைத்து இனங்களையும் பிரித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணி ஓம் கிரீடாங்கனே தரங்கவாதினு கொட்டு அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது பெவிலியனுக்கு வாடி விழா பெவிலியனில் உட்கார்ந்திருந்து சிங்கள திமல முஸ்லிம் ஒக்கோமை

லிට ුදධ ේක්ෂா කරන්නේே. மீண்டுும்ம ஒரு, ுදத்தை நாங்கள் யாார் திர்பார் போෝය தங்கගේ පතිපத்தி பெரும்பாானடுர்கள் தமது கொள்கைகள் தමங்க කகி්‍රියக்காார்කම් සකஸ் කගணு ලබන්නේ. தம சேட்ற்பாடுகளை தேரித்து கொள்பද යුද්ධයක් අවත් முුණதிන්න. யුත්த்தம் வந்தால் அததற்கு முகம் குடுப்பதற்க. அே පතිපත්த்தி ක්‍රියயாකාරකம் අපි සකஸ்කගන්නේ. நாங்கள் எமது கொள்கைகளைத் திட்டமிடுுவது යුද්ධයක් ඇති නුවன்ன. யுத்தமொன்று ஏற்படாமல் இருப்பதற்காக. குமவஷ பத்தி பத்தி என்ன தேவையான கொள்கைகள் அதற்கான். யுத்திக்காவோ சூதானமது யுத்தம் ஒன்று வந்தால் அதற்குத் தயாராகிிருந்ததா யுදயக் த்தினோன பத்தி பத்திந்து. யுத்தம் வராமல இருப்பதற்கான கொள்கைகளா மாத்துணம் வடாத் இதிரிகாமி வண்ண நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான முப காான த்திக் த்தினோன பத்தி பத்தி கியாவட் நகமான். யுத்தம் உருவாகமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமான தேவைந்தர உத்துரேசாக தக்கனே.

வ அந்த அதிகரிகள் என்னை சந்திச்ச நேரத்திலே. ஜஸ்தாவதி மாக்கிோபமே பட்டங்கன. நான் சு கூறினேன் இதை ஆரம்பித்து வயங்கள. வஷ சசாய மக் அப்பி பாதின்னனும்.தற்கு தேவையான எந்தத் தேவையாக இருந்தாலும் அதே நான் நிபத்தி செய்தக்கும்.ப்ப ெ சவமமான மக்த்திபினோ. எங்களுக்கு இதை செய்வதற்கான தேவை இருக்கேன். வல்ளி ஜத்திவாதே கினிதல்வට தள்ளும் நொக்க்கறன்ன. இந்த நாட்டை மீண்டும் இனவாத தீபொருயில் தல்லாமளிப்பதற்கு. ஏ ச விஸ்சாப்ப்பிட்டு மக்கு ீ சங்கீர்னே. அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக ஒரு நல்ல செயற்பாடையா. எப்ப பணක් அது ক্রীடாவற்றக விசால आर्थिकයක් golonganිනோ. இந்த விளையாட்டுடன் பெரிய ஒரு பொருளாதாரம் தொடர்பு கொண்டிருக்கின்றன. இப்ப இது ஆகவே விளையாட்டு என்பது ஒரு போட்டி மட்டும் தான்சிலது. அது ক্রীடாவே அனு விசால आर्थिकिक விபவතාවය. இன்று விளையாட்டுத்துறை என்பது பெரிய ஒரு பொருளாதாரத்தோட இணைந்து பிணி பிணைந்து இருக்கின்றது. பாண்டகருதுமாசியே கதாவேதி பென்னவதுன்னா திரைசேரி தொடர்பாக ஆற்றும் இது மிக முக்கியமானது எமது நாட்டு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டார் ஆகவே அந்த பக்கத்திலும் நாங்கள் இந்த விளையாட்டு துறைக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கிறோம் மறுபுறத்தில் எடுத்தால்

ஆனால் சுற்றுலா துறைக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக இது அமைய வேண்டும் இவ்வாறான திட்டங்கள் மிக முக்கியம் அந்த பக்கத்தில் எடுத்தாலும் இந்த செயற்பாடு என்பது மிக முக்கியமானது மினிசு ஜீவத்தின் ஜீவத்தி மக்கள் வாழும் போது சாப்பாடு அதே போன்ற விடயங்கள் அவர்களின் சிந்தனையிலே மிக முக்கியமான ஒரு விடயம் தான் சந்தோஷம் உலரீதியான அந்த நிம்மதி அது மக்களுடைய மிக முக்கியமான விடயங்கள் மினிசுண்ட கிரியாக்காரகம் அவசியம் மக்களுக்கு செயற்பாடுகள் தேவை கிரியா காரகம் பல்வேறு செயற்பாடுகள் தேவை சத்துட்டுவேன்

வடக்கில் மக்களுக்கு கலாச்சார வாழ்க்கைக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்து விட வேண்டும் இந்த அதில் ஒரு முக்கியமான விளையாட்டு அரங்கம் ஆகவே எந்த துறையில இந்த பக்கத்தில் எடுத்து முழுப்பு நாங்கள் இன்று ஆரம்பமாக எடுப்பது அப்பே ஜாத்தியம் இந்த தேசியத்தின் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் இது மிக மிகவும்

நிறுவணத்து இந்த நடத்து வந்தும். மிகவும் மனபூறுமான நறி ததேவித்துக்க கொள்கிறோ. சபப்புத்து மம்ம முதன கக்கமதி பலவனி மச்ச கவது நீ. தலைவிடடம் கேக பெரும்பங்க உதலாவது விளையாட்டு எப்ப நடத்துவது. விளையாட்டு போட்டி ப. அறுதி செம்ப. ஒதி செம்ப கிரவுண்ட் கதல் பலவனி மச்சை செல்ல்லக்கணும். படம் டிசம்பர் ஆகும் போது முதலாவது போட்டி நடக்கு வர்ும். அ ஜாதி ம . சர்வதேச மட்டத்திலான ஒரு போட்டி இந்த விளையாட்டு அரங்கில் நடத்தப்படுமா தப்பி மிக முக்கியமானது நினைக்கின்றது வைத்தாடி மிக வெற்றிகரமான ஒரு அடியாக இது தொடர்பாக செயல்படுகின்ற இந்த நன்றி கூறி நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் என்று உரையை முடித்துக் கொள்கின்றார்